பிரண்டை வாங்குறப்ப கீரை இருக்கும் நம்ம வல்லார மாதிரி, அதையும் எடுத்து கழுவி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம். இதுக்கு வந்து பச்சை மிளகா வைக்கக்கூடாது, ரிசல்ட்டு தப்பாக போயிடும். மிளகா வத்தல், அதாவது ராக் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது தேவையான அளவு. இந்த பிரண்டை இருக்கு இல்லைங்களா, இந்த பிரண்டையில் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கணும். முதல்ல பிரண்டையை வணக்கணும், வணக்கிட்டு எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ நான் சொன்ன ஐட்டம், இந்த மூலிகை ஐட்டம்லாம் இருக்குல்ல, இதையும் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சதுக்கு பின்னாடி இந்த அரிப்பை போக்குறதுக்கு புளி கரைக்கணும் தனியாக. அது குடம்புளியாக இருக்கலாம், இந்த புளியாக இருக்கலாம். கரைச்சி அந்த புளிச்சாரையும் வச்சுக்கணும். நல்லெண்ணெயை ஊற்றணும். அந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த பிரண்டையை அரைச்சோம் இல்லைங்களா, அதை சட்னியை தூக்கி இதில் போடணும். ஏற்கனவே கழுவி வச்சுருக்குறோம், இப்போ அரைச்சிட்டோம், போட்டுடணும். போட்டோன்னே அதில் பசப்பசப்பு இருக்கும். அதே பசையோட இதையும் ஒரு அடி வணக்கி இருக்கிறோம்ல, இந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இதையும் ஒரு அடி அடித்து அந்த சட்னியில் போடுறோம். சட்னியில் போட்டு நல்லா வணக்கிறோம். தேங்காய் ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் அதையும் அடித்து அதில் போட்டு நல்லா கிண்டி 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 அது ஒரு பக்குவத்துக்கு வந்தோடனே எடுத்து கண்ணாடி பாட்டில் வைக்கணும்.